வந்து பூண்டு ரசம் எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இது ரொம்ப நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். தொண்டைக்கும் ரொம்ப இதமாக இருக்கும். இதுக்கு தேவையான பொருட்கள்: பூண்டு, 2 மிளகா, 1 டீஸ்பூன் ஜீரகம், 1 டீஸ்பூன் மிளகு, அரை டீஸ்பூன் தனியா, அப்புறம் வந்து 3/4 டீஸ்பூன் துவரம்பருப்பு, கொஞ்சம் கொத்தமல்லி, அப்புறம் நெல்லிக்காய் அளவு புளியை வந்து நல்லா கொஞ்சம் வெந்நீரில் தக தகன்னு வெந்நீரில் வந்து அதை வந்து பண்ணி அதை வந்து இதை போட்டு வச்சுருக்கேன். இதில் இப்போ எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு இது எல்லாத்தையும் ஒன்றா சேர்த்து வறுத்துக்கணும். அதுக்கு வந்து நல்லா கொஞ்சம் எண்ணெய் விட்டுன்ட்டு அதில் வந்து ஃபஸ்ட்டு எல்லாத்தையுமே சேர்த்து போட்டுடலாம். பூண்டும் கருகப்பிலை மட்டும் அதுக்கப்புறமா போடணும். இதெல்லாம் நல்லா செவப்பாக வறுத்ததுக்கு அப்புறமா போடணும். ஸோ ஃபஸ்ட்டு இது எல்லாத்தையும் சேர்த்து வறுத்துடலாம். இப்போ நல்லா அப்படியே நல்லா செவக்க வறுக்கணும். இப்போ இது நல்லா செவந்திருக்கு. இப்போ இதில் நம்ம வந்து இடிச்சு வச்ச பூண்டை போட்டு அதில் இந்த கருகப்பிலையும் போட்டு இதை நல்லா ஒரு 2 நிமிஷத்துக்கு நல்லா அப்படி அந்த பூண்டும் நல்லா வதங்கணும். அது மாதிரி இதை நல்லா வதக்கிக்கலாம். இப்போ இந்த பூண்டு கருகப்பிலை எல்லாமே நல்லா வதங்கிடுத்து அடுப்பை ஆஃப் பண்ணிட்டு இப்போ இதை ஒரு தட்டில் போட்டு ஆற வச்சுட்டு மிக்சியில் அரைக்க வேண்டியதுதான். இப்போ அந்த வறுத்து வச்சது எல்லாத்தையும் இதே மாதிரி நல்லா விழுமணம் நல்லா நைஸாக நல்லா அரைச்சி வச்சுடலாம். இப்போ அடுத்து என்ன பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இப்போ இப்போ ஒரு இலுப்பு சட்டியை வச்சுன்ட்டு அதில் நல்லா ஒரு டீஸ்பூன், இன்னும் ஒரு டீஸ்பூன், நல்லா ஒரு 2 டீஸ்பூன் நெய்யை விட்டுன்ட்டு நெய்யை நல்லா சூடானோடனே அதில் ஒரு டீஸ்பூன் ஜீரகத்தை போட்டு நல்லா செகப்பாக அதை வந்து வறுத்துக்கணும். இப்போ நல்லா நல்லா செகப்பாக எடுத்து இப்போ என்ன பண்ணணும்னா 2 கருகப்பிலையும் போட்டுன்ட்டு இந்த நெய்யில் நல்லா நல்லா வாசனை வரும். இது கூட கொஞ்சோண்டு பெருங்காயம், டீஸ்பூன் மஞ்சப்பொடி இதை போட்டுன்ட்டு நம்ம நெல்லிக்காய் அளவு புளி எடுத்து வச்சிருந்தோம் இல்லையா, அந்த புளியில நல்லா இதெல்லாம் எடுத்துட்டு தனியாக கரைச்சி வச்சுட்டுருக்கேன். அதை இதோட சேர்த்து இந்த புளி கரைசல் பச்சை வாசனை போகிற வரைக்கும் நல்லா கொதிக்கணும். இதுக்கு நல்லா ஒரு 2 டீஸ்பூன் உப்பு போட்டாச்சு. இந்த புளியோட பச்சை வாசனை போகிற வரைக்கும் இது நல்லா கொதிக்கணும். இப்போ நல்லா புளி வந்து பச்சை வாசனை போயிடுத்து. இப்போ நம்ம அரைச்சி வச்சிருந்தோம் இல்லையா, அந்த விழுதை போட்டு நல்லா பயங்கர வாசனை வரும் இப்பயே உங்களுக்கு. இதில் கொஞ்சோண்டு இந்த மிக்சியை நல்லா அலம்பி இது இப்போ நல்லா ஒரு 3 மினிட்ஸ் நல்லா அது வந்து கொதிக்கணும். அதுக்கப்புறமா தான் தண்ணி வந்து நம்ம விளாவணும். இப்போ கொஞ்சம் நல்லா திக்காக இருக்கும். ஸோ இது நல்லா ஒரு 3 மினிட்ஸ் நல்லா கொதிக்கட்டும். இப்பயே நல்லா வாசனை வருது. இப்போ நல்லா புளி அந்த மசாலா எல்லாமே நல்லா கொதிச்சிருக்கு. இப்போ வந்து என்ன பண்ணணும்னா நமக்கு ஒரு 2 டம்ளர் தண்ணியை நல்லா அதில் விட்டுட்டு இந்த மேலே வந்து இப்படி நொர மாதிரி வரும். நொர வந்த உடனேயே வந்து கொத்தமல்லியை போட்டு ஆஃப் பண்ணிடுவேன். நமக்கு சூடான சுவையான பூண்டு ரசம் ரெடி ஆயிடும். இப்போ நல்லா மேலே நொர வந்துடுத்து. இப்போ நம்ம நறுக்கி வச்சிருக்கிற கொத்தமல்லியை அப்படியே எல்லா இடமும் போட்டு கொத்தமல்லியை தூவிட்டு இமீடியட்டாக அடுப்பை ஆஃப் பண்ணிட்டோன்னா உங்களுக்கு வந்து பூண்டு ரசம் ரெடி. உங்களுக்கு இந்த சேனல் பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.